ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பதிவில் முக்கியமான ஒரு ஆன்மீக தகவலை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னா, அடிக்கடி இந்த வாசம் வீசக்கூடிய வீட்டில் தெய்வ சக்தி நடமாடவில்லை என்று தான் அர்த்தம். இப்படிப்பட்ட வீட்டில் தெய்வ சக்தியை வர வைக்க என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். சில வீடுகளில் தெய்வ சக்தி என்பதே இருக்காது. எவ்வளவுதான் விளக்கு எரிந்து கொண்டிருந்தாலும் அந்த வீட்டில் இருள் சூழ்ந்த நிலை, அதாவது அந்த சூழ்நிலை இருக்கும். வீட்டில் கஷ்டங்கள் அடுத்தடுத்து வரும். வீட்டை ஏதோ ஒன்று பிடித்து ஆட்டி படைப்பதைப் போல வீட்டில் இருப்பவர்களுக்கே தோன்றும். கஷ்டம் இருக்குது அப்படின்னு நாம் கண்டுபிடிச்சிட்டோம். நம்மையே அறியாமல் சில உணர்வுகள் இந்த கஷ்டத்தை நமக்கு காட்டி கொடுக்கும். உதாரணத்துக்கு வீட்டில் அடிக்கடி கருகிய வாடை வீசும். தீந்து போன வாடை என்று சொல்லுவாங்கள்ல, பிளாஸ்டிக் எரியறது போல், ஒயர் மெல்ட் ஆகிறது போல், முடி கருகிறது போல் ஒரு வாடை வீசும். ஆனால் அக்கம் பக்கத்தில் அப்படி வாசம் வீசுவதற்கு எந்த ஒரு அறிகுறியும் தெரியாது. அப்படிப்பட்ட பொருட்கள் எதுவும் எரியாமலே இப்படி கருகிய வாடை வீட்டில் வீசக்கூடாது. இப்படிப்பட்ட வாசனை உங்களுடைய வீட்டில் அடிக்கடி வீசினால் அந்த வீட்டில் தெய்வ சக்தியின் நடமாட்டம் இல்லை என்றது அர்த்தம். அதே போல எந்த ஒரு வீட்டில் இருப்பவர்கள் அடிக்கடி கெட்ட வார்த்தைகளை பேசிக்கொண்டு அடிக்கடி சண்டை போட்டுக்கொண்டே இருக்கிறார்களோ அந்த வீட்டில் தெய்வ நடமாட்டம் இல்லை என்றுதான் அர்த்தம். தினமும் விளக்கு ஏற்றி வைத்து விட்டால் மட்டும் போதாது. உங்களுடைய வீட்டில் தெய்வ சக்தி இருக்கிறதா இல்லையா என்பதை நீங்களே கவனித்து கொண்டு இருக்க வேண்டும். வீட்டில் சண்டை சச்சரவு அடிக்கடி வந்தாலோ, கெட்ட வாடை வீசிக்கொண்டிருந்தாலோ இதையெல்லாம் சரி செய்வதற்கு என்ன பரிகாரம் செய்யலாம்? ஆன்மீகத்தில் இதுக்கு ஒரு எளிமையான பரிகாரம் இருக்குது. அது என்னன்னு பார்க்கலாம். வீட்டை விட்டு துர்சக்தி அகல வீட்டில் தெய்வ நடமாட்டத்தை கொண்டு வர செய்ய வேண்டிய பரிகாரம்: உங்களுடைய வீட்டை முதலில் ஒட்டடை அடித்து முழுமையாக சுத்தம் செய்ய வேண்டும். பூஜை அறையையும் முழுமையாக சுத்தம் செய்ய வேண்டும். வீட்டை கல்லுப்பு சேர்த்த தண்ணீரால் முதலில் சுத்தம் செய்துவிட வேண்டும். பிறகு நல்ல தண்ணீரை கொண்டு சுத்தம் செய்து விடுங்கள். வீட்டில் இருந்து நிலைவாசல் வரை தலைகீழாக புரட்டி போட்டு வீட்டை சுத்தம் செய்துவிட்டு ஒரு பாத்திரத்தில் சுத்தமான நல்ல தண்ணீரை எடுத்துக்கொள்ளவும். அதில் கல்லுப்பு, இந்துப்பு, கருப்பு உப்பு இந்த 3 உப்புகளை போட்டு கரைத்து அந்த தண்ணீரை வீட்டிலிருந்து நிலைவாசல் வரை தெளித்து வர வேண்டும். பிறகு கோமியத்தை வாங்கி மாவிலையால் வீடு முழுவதும் தெளித்து விடுங்கள். இந்த தண்ணீரை பூஜை அறையிலும் தெளிக்க வேண்டும். 3 உப்புக்கள் சேர்ந்த தண்ணீர், பிறகு கோமியம். இந்த தீர்த்தத்தை பூஜை அறையிலும் தெளித்து விடுங்கள், தவறு கிடையாது. பிறகு மணக்க மணக்க உங்களுடைய வீட்டில் தசாங்கம் ஏற்றப்பட வேண்டும். தசாங்கம் வெறும் வாசனையை மட்டும் கொடுக்கக்கூடிய பொருள் அல்ல. வீட்டில் இருக்கும் கெட்ட சக்தியை, எதிர்மறை ஆற்றலை வெளியே விரட்டக்கூடியதும் கூட.
இதில் சேர்ந்து இருக்கக்கூடிய பொருட்கள் அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த பொருட்கள். ஆகவே ஊதுபத்தியையும் தசாங்கத்தையும் ஒன்றாக நினைக்காதீர்கள். ஊதுபத்தி ஏற்றலாம், தவறு கிடையாது. தினமும் ஊதுபத்தி ஏற்றி இறை வழிபாடு செய்தாலும் வாரத்தில் ஒரு நாள் தசாங்க புகையை வீடு முழுவதும் காண்பிக்கவும். இது வீட்டில் இருக்கும் எதிர்மறை ஆற்றலை அழித்துவிடும். தசாங்கத்தை ஏற்றி வைத்துவிட்டு பிறகு பூஜை அறையில் தீபம் ஏற்றி குலதெய்வத்தின் பெயரை 27 முறை சொல்லி வீட்டில் இருக்கும் துர்சக்திகள் விலக வேண்டும். வீட்டில் நேர்மறையான விஷயங்கள் நடக்க வேண்டும். வீட்டில் இருப்பவர்களுக்குள் சண்டை சச்சரவுகள் வரக்கூடாது என்று பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள்.
மனதார இந்த வேண்டுதலை வைத்துவிட்டு உங்களுடைய பூஜையை கற்பூர ஆரத்தி காண்பித்து நிறைவு செய்து கொள்ளுங்கள். வாரந்தோறும் வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகளில் இந்த பரிகாரத்தை செய்து வந்தாலே வீடு சுபிட்சம் பெறும். வீட்டில் லட்சுமி கடாட்சமும் தெய்வ சக்தியும் நிறைவாக தங்கும். ஆன்மீகம் சொல்லும் இந்த எளிமையான பரிகாரத்தின் நம்பிக்கை உள்ளவர்கள் பின்பற்றி பலன் பெறுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி ஆன்மீக வீடியோ நீங்கள் பார்க்கணுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானில் ஆல்னு ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இந்த மாதிரி வீடியோலாம் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.